நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நம் முன்னோர்கள் ஜெபித்த நூற்றாண்டு பழமையான ஆலயம் இன்று மூடப்பட்டிருக்கிறது. இதற்கு நாம் மௌனமாக இருக்கலாமா? ஆசாரிப்பள்ளத்தில் அமைந்துள்ள கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் மார்க்கேஸ் ஆஃப் லிங்கித்ஹோ அவர்கள் அடிக்கல் நாட்டிய கிறிஸ்தவ சிற்றாலயம் இன்று மூடப்பட்டு பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பது நம் இதயங்களை உலுக்கும் செய்தியாக உள்ளது. அந்த ஆலயத்தில் பலர் கண்ணீர் சிந்தி ஜெபித்தார்கள். அங்கே நோயாளிகளுக்காக மன்றாடப்பட்ட ஜெபங்கள் உண்டு. மிஷனரிகள் தியாகமாய் பணியாற்றிய வரலாறு உண்டு. அருள் சகோதரி ஏர்னா போன்ற தேவ பணியாளர்கள் அன்போடு சேவை செய்த சாட்சிகள் உண்டு. ஆனால் இன்று நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட அந்த வழிபாட்டு தலம் அமைதியாக மூடப்பட்டு கிறிஸ்துவின் சிலுவை அவமதிக்கப்பட்டு கிடப்பது போல் தோன்றுவது நம் மனசாட்சியை கேள்வி கேட்கிறது. இது வெறும் கட்டிடம் அல்ல, இது நம் விசுவாசத்தின் சின்னம். இது நம் முன்னோர்களின் கண்ணீரின் சாட்சி. இது குமரி மாவட்ட கிறிஸ்தவர்களின் ஆன்மீக பாரம்பரியம். வேதாகமத்தில் மத்தேயு இருபத்து ஒன்று பதிமூன்றில் இயேசு சொல்கிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும். அந்த ஜெபத்தின் வீடு மீண்டும் திறக்கப்பட வேண்டாமா? நம் தலைமுறையினருக்காக அதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கில்லாதா? எனவே வருகிற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி குமரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து திருச்சபைகளும் தங்களுடைய ஆராதனையில் குறைந்தபட்சம் ஒரு நிமிடம் இந்த நூற்றாண்டு பழமையான கிறிஸ்தவ வழிபாட்டு சிற்றாலயம் மீண்டும் திறக்கப்படுவதற்காக ஜெபிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஒரு நிமிடம் ஒரு ஆலயத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம், ஒரு வரலாற்றை மீண்டும் எழுப்பலாம். இது குற்றம் சாட்டும் அழைப்பு அல்ல, இது ஒன்றுபடும் அழைப்பு. இது நம் விசுவாசத்தின் குரல். கிறிஸ்தவர்களாக நாம் பிரிவில்லாமல், சபை வேறுபாடுகள் இல்லாமல் ஒரே கர்த்தரின் நாமத்தில் ஒன்றிணைவோம். நாளை நம் பிள்ளைகள் கேட்கலாம், அந்த ஆலயம் மூடப்பட்ட போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? அப்போது நாம் சொல்ல வேண்டும், நாங்கள் ஜெபித்தோம், ஒன்றிணைந்தோம். குமரி மாவட்ட கிறிஸ்தவர்கள் அனைவரும் இதற்காக எழுந்து நின்று ஜெபத்தில் ஒன்றிணைவோம். கர்த்தர் நிச்சயமாக அதிசயம் செய்வார்.